சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா.
சின்ன நட நடந்து
சத்தி அம்மா
அந்த லூசு முண்டை இழுத்துட்டு வாடா.
பேய் வர மாட்டேங்குதே, நான் என்ன பண்றது?
அவன் புருஷன் யாரா?
புருஷன் உள்ள இருக்கான்.
அவன் நீ
நம்மளுக்கு அந்த மாதிரி ஐட்டமே கிடையாது. நம்மளுக்கு புருஷன் பொண்டாட்டின்ற யோகம் கிடையாது.
வெள்ளிக்கிழமை போகையில விடியக்காலம் 6 மணி.
வெள்ளிக்கிழமுகையில விடிய காலம் 6 மணி.
வெள்ளிக்கிழமை போகையில பேய் வரட்டை கொண்டு வந்தியா இல்லை பியூட்டி பார்லர் கொண்டு வந்தியா?
ஏய் போடாங்க, பாட சொல்லு.
பொறுமை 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 பொறுமை.
ஏய் வாடாங்க, ஏய் இங்க வா,
இங்க வா வா, என்னைய காப்பாத்த வாடா. இந்த கிளம்பிட்டாங்கல்ல.
பாட சொல்லு,
தம்பி தம்பி இங்கே வாப்பா.
பாட சொல்லு.
நீ புருஷனா யாரு?
நான் தான் புடிச்சேன்.
அப்போ அவனை பிடிச்சி இழுத்துக்கிறதுக்கு
போடாங்க, பாட
அட ஆசைப்பட்டுருச்சு, பாய் பாய் சாப்பிட்டு மட்டுமே.
ஐயா பாடியா, ஐயா
ஓ
பாட சொல்லு, பாட சொல்லு,
ஐயா பாடுங்க ஐயா.
நீங்க பாருங்க சாமி, நீங்க பாருங்க.
பாட சொல்றா,
சரி பொறுமை பொறுமை.
பாட சொல்லு.
என் மேலே உடச்சுன்னா ஒரே எத்து கண்டாளி மலை மூஞ்சி அந்த ஏ புடிங்கடா முண்டையில ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் பாரு அண்ணன்.
ஏய் பாட சொல்லு.
தலைய நல்லா விரிச்சு போட்டு இந்த புள்ள அடையில.
தலைய நல்ல விரிச்சு போட்டு இந்த புள்ள ஆடையில.
தலைய நல்ல விரிச்சு போட்டு இந்த புள்ள.
கோடாங்க கோடாங்க தொடாதீங்க
ஏலே மண்டியோட வேற அந்த முண்டைய மொத்தா சட்டி ஓடலடா.
அதே ஏன் பொண்டாட்டிய மண்டியோட சொல்றீங்க?
கொஞ்ச நேரத்தில் இருள் அடிக்க தெரிஞ்சடா. என்னடா அது அண்ணாச்சி பழம் மாதிரி இருக்கு.
கோடாங்க.
என்னது என்ன இளவுடா?
போடாங்க, ஏய் பாட சொல்றா.
வாடாங்க, நீங்க சரியில்லை. நீங்க என்ன மண்டியோட சொல்றீங்க? ஏன் பொண்டாட்டிய
அப்ப நீ
சாமி அது செவுருட்டி.
செவரொட்டி கிடையாது, அதான் கப்ளிங்.
ஆத்தா வண்டி ஓடுதா,
பாத்துட்டீங்களா?
ஏய் இங்க வா, இங்க வாத்தா
ஆத்தா வண்டி ஓடுதா,
மண்டி ஓடுதா. ஏய் பாடுறதுக்கு நானும் பாலசுப்ரமணிய ஐயாவா?
வண்டி ஓடு.
மண்டி ஓடுதா ஆத்தா, கொஞ்சம் வாடா தங்கம்.
கோடாங்க சொல்றத கேளு, கோடாங்க சொல்றத கேளு.
என்ன பண்ணணும்?
வண்டி ஓடு, வண்டி ஓட்டு ஓத தப்பு.
வண்டி போட்டு
என்னடா ஓசை அளவு கிளம்பிட்டாங்க. ஓசை
பாவியலா. ஏய் என்ன பேசுற, என்ன பேசுற, என்ன பேசுற?
என்ன ஏ my
மருதமணி நல்ல சந்தர்ப்பம் போட்டு அமுக்குடாய் சாப்பிடு.
ஏய்
புரோட்டாவுக்கு சால்னா ஊற்றி ஆடுறா. மாடு பொடி மாடு.
தம்பி டவுசர் வந்து போயிடும் தேவையில்லாம.
தலைய நல்லா விரிச்சு போட்டு சதுராட வாடி புள்ள.
விரிச்சு போட்டு சதிராட வாடி புள்ள.
வந்தது எந்த புள்ள? இவ யாருக்குடா இந்த குட்டச்சி சொந்த புள்ள?
நல்லா வண்டி
கையை நீட்டினா நிறுத்துங்கடா, அரைஞ்சு விடுண்டா முண்டையலா.
சூப்பர், நல்லா வண்டி ஓடுற
யாருன்னு கேட்க வேணாமா? யாரா நீ? அத்தா ஏசப்பாவா?
ஷப்பா குஞ்சு வேணும், குஞ்சு.
போய் அழைச்சிட்டு வாப்பா. தம்பி டேய் வாடா, இந்த லாட்டரியில் எப்பயாதான்டா பறிச்சு விழுங்க. சாப்பிடு, நீ பிடிச்சிக்கப்பா நல்லா.
நீ
இருங்க விடாங்க.
ஏன் கண்மை அழிக்கிற?
உங்களுக்கு ஏன் எச்சி ஒழுகுது? ஆனா சரியான எச்சி புத்தி கூட ஐயா தெருமையா இருக்காங்க.
ஏன் நான் ரொம்ப இதாக இருப்பேன். ஏ ஏன் என்னது?
கொடுங்க. ஆனா நீங்க நினைப்பீங்க இவனை உடுக்கடிக்க விட்டு நம்ம பிடிக்காம போயிட்டோமேண்டு, அப்படித்தானே?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அவர் உடுக்கடிக்கிட்டு நீ அடிய
நீ அடிக்க சொல்ற ஏலே,
ஏலே நீ புருஷனா இல்லை ரூம் பாயாடா?
சாமி.
ஏ அடிக்க சொல்ற முட்டாப்பல அடிக்க சொல்லியா?
சாமி எப்படியாவது ஓட்டி கொடுக்க சாமி.
ஏய்
ஓ
தென்னை மர தோப்புக்குள்ள அந்திஜாயின் நேரத்தில்,
தென்னை மர தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்தில,
தென்னை மர தோப்புக்குள்ள அந்திஜாயின் நேரத்தில் என் ராசாத்தி ஒன்னா போல.
ம்
இங்கன வெளிச்சமா இருக்கு, இருட்டுக்குள்ள போறீங்களா?
ஓ ஓ ஓ ஓ ஓ
உன்னைய இப்ப செவுனிய காட்டி
ஏத்தா ஏத்தா
அது
உன்னைய இப்ப நான்
ஆத்தா,
சேவனி இல்லை,
மிதிக்கல.
உன் டோல்கட்டு கம்பியை மூடுத்தா.
கையறா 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 எறா கைய.
உள்ள போயிருச்சு, உள்ள போயிருச்சுதா? ஏ உள்ள போயிருச்சுதா? என்னதா? ஓ ஏ ஓ
என்ன என்ன பண்ற? என்ன வேலை பாக்குற?
ஏ உண்மையில பேய் தான்டா.
ஏய் என்ன?
இருந்தா
பேயா ரெவடி முண்டியாடா?
ஏய் அவன் புடிச்சுக்கிட்டு அமுக்குறேன்,
அடுத்த ஆள் ஷிஃப்ட் தடிக்க.
அவன் புடிச்சுக்கிட்டு அமுக்குறேன், நீ பாத்துட்டு இருக்கியா? என்ன?
அதால கள்ள பிரச்சனை இருப்பேன் போல, அதை புடிச்சு அடிக்க முடியாம அங்க அடிக்குது.
ஏய் பாட சொல்றா, பாட சொல், பாட சொல்றா.
ஓ நீங்க பாருங்க, நீங்க பாருங்க சாமி, நீங்க பாருங்க சாமி.
ரெண்டு பேரும் மரியாதையை போறீங்களா? மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கவா?
ஏற்றி விட்டுருங்க
அந்த முண்டையை பிடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி இழுங்கி விடுங்கடா. டேய் தம்பி பாடி, தம்பி போஸ்ட் மாடம், அவளை பிடிச்சி ஏதாவது ஒன்று இந்தா புடிடா. அட கொட்டை தெரியுதாடா மருதமணி, அது என்னடா கண்ணங்கரேன்னு.
லவா பழம்.
ஏய் பாட சொல்லியா?
ஏ
பாட சொல்லு,
ஆஹா சூப்பர். நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
ஆ ஆ ம்
ஒன்று ஒன்றா கழட்டுப்பா. எடே நாடகமா பிட்டு படமாடா.
போறியா
ஏத்தாய்
பாட சொல்லு.
சாமி?
என் தங்கம்ல என் செல்லம்ல சாமி சொன்னா கேப்பையில கொடாங்கி கொஞ்சம் இந்த ராசாத்தி மண்டி ஓடுங்கடி.
என்னது கேப்பேன்?
மண்டி ஓடுதா, மண்டி ஓடு சாமி.
ஏ சாமி,
தம்பி சிமெண்ட் முட்டை லேசாக பிடிச்சி அப்படி வை.
இந்த பிள்ளைக்கு குட்டியாதீங்களா? அதான செப்பன குட்டியாதீங்களா சாமி?
ஏல நீ என்னடா முண்டை கேதம் கேட்குற மாதிரி உட்காந்துருக்க?
அதுதான் போச்சே சாமி.
ஓம் பொண்டாட்டி தானடா அவன் பிணைஞ்சு எடுக்கிறானடா இடியப்பம்.
நீ சாப்பிடுனே, நீ சாப்பிடுனே, நான் சாப்பிடுனே.
அத்தா அத்தா அந்த குனி கிடையாது, அது பேக்கடி இல்லை, அது பேக்கரின்ட்டு தம்பி அந்த மாதிரி.
அவர் சாமி, அவர் சாமி, அவர் அடிக்கக்கூடாது.
அதான் அந்த அதே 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 தான். ஏதாய் தங்கா என்னப்பா போய் ஓல்டேஜ் இருக்கான்னு பாரு முண்டை.
நான் வேணா ட்ரில்லு கொடுக்கட்டுமா? ட்ரில்லு கொடுக்கட்டுமா? சரி சரி.
ராரா சரசுக்குராரா.
யாராவ அரசுக்கு
தன்னந்தனி காட்டுக்குள்ள சோடி நாம கொட்டுக்குள்ள மாமனுவே பக்கத்தில மயிலதான் வெக்கத்தில.
மாம இவ பக்கத்திலே மயிலுதான் வெக்கத்திலே.
ஆ
ஏய் டேய்
ஆனா அவன் பல்லுல இருந்த எச்சி ஊற உன் மூஞ்சிலே அவ்வளவு.
முறுக்கு அத்து போடுவோம்டா.
அரை கிலோ வந்திருக்கு.
நந்தவானம்
ஆ கும் சலக்க குப்புச்சா கும் சலக்கச்சா கும்பாவி பாவி. சார் நான் ஆம்பளை சார். ஏழை முண்டை குருட்டு முண்டை, ஒத்த கண்ணு தெரியாததுக்கு எண்ணெயை போட்டு கட்டி ஏறியாடா. அவளை எழுத்துட்டு வாடா,
தக்க தக்க தக்கத்தா
இங்கிட்டு எழுத்துருவாப்பா, அந்த பிள்ளை எழுத்துட்டு வாடா.
நம்மளால இருக்க முடியாது, அவ்வளவு சேலா இருக்கு.
தென்னந்தோப்புக்குள்ள போற உள்ள கொஞ்சம் நீ வாடி. ஏ தென்னந்தோ
ஏ பிகி செக்ஸ் பண்ண விட்டுறாங்க சாமி.
இது யாரு? யார் இந்த ட்ரம்மை உருட்டிட்டு வந்தவன்? யாத்தாடி ஏன் பிள்ளையாடா? ஐயா ஐயா அப்பா
நோத்தா குந்தாணி போல.
விக்ரமா.
அப்படி அவுட்டாதியத்தா அவர் மான போகுதா கொடுக்கட்டா.
ஏன் கேக்குறேன்?
ஐயோ ஐயோ டே current cut cut no come. Array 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 இல்லை சட்டியோடு நிற்கிறான்டா. My God, சட்டியில் 77 ஓட்டை வெட்டி ராஸ்கல். இவ்வளோ நாள் ஓட்டை சட்டியாக ஓட்ட தெரிஞ்சா ஊத்தவளை.
அது சிமெண்ட் வச்சு பூசுறாங்க
ஏய் நோத்தா குந்தாணி.
ஏலே இது சிறும்பு, இது சிறுஞ்சீரகம், அது பெருஞ்சீரகமாடா.
அவங்க குடும்ப சட்டை.
ஐயே ஏய்
எந்திரி ஏலே எவ்வளவு தின்னக்கா உனக்கு.
ஏதா அதான் திருப்பிக்கிட்டு அடிச்சான்னு வை ரப்பு ரப்புண்டு. மருதமணி ஐயா ஐயா அப்படியே போய் எரிச்சிட்டு ராமேஸ்வரத்தில் கரைச்சிருங்க தாய்.
வெரி வெரி வெரி
என்னடா ஓனா அடிச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க.
அந்த சாமி வா வா.
அப்படியா? இல்ல போதும்.
நீங்க வாடா தங்கம், வாடா.
சாமி
ஆத்தா,
இது லூசு முண்டடா அது.
எனக்கு அவர் தான் வேணும், மிஸ்டர் மருதமணி.
இது பேய் மாதிரி தெரியலையே. நடந்து சாமத்தில் லவ்வர்கிட்ட பேசுன மாதிரி பேசுதே. யாரா அவ?
கண்டால கிறுக்கி மாலை.
அப்பயும் ஓசை போய்
சாமி எனக்கு இதுதான் வேணும்.
ஏன் நோத்தா குந்தால நோத்தால கொடுத்தாச்சு.
நீ தான் எழுதி போட வச்சுட்டேடா.
எடுத்தா அது வேணுமா? கொஞ்சம் விரப்புத்தன்மை.
ஒரு மாசத்துக்கு நான் வச்சுக்கிறேன் சாமி.
அது கொஞ்சம் லேட் ஆகும்.
அருமை இருக்கும்போது கழுத.
அது கொஞ்சம் லேட் ஆகும்.
தம்பி மசுரை நீக்கி விடு. ஏற்கனவே ஒத்த கண்ணு தெரியாது.
மருமையை கண்ணை முடிக்க சொல்லிக்குவோம்.
அதான் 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 விடுத்தா விடுத்தா. அவன் உனக்கு என்ன வேணும்?
அப்பா வேணும்.
அப்பனத்தையும் பிடிச்சி உருகிட்டு தெரிவியோ அவளை அரடா. நீ வாடா, நீங்கிட்டு வாடா.
நோத்தா குந்தாணி மாலை.
சாமிட்ட வண்டி ஓடுவா.
ஐயா ஐயா சூம்பு
தூம்பவா?
அதை உட்கார வைடா. அதை
ஓடி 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 உட்காரு. வாடா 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 மயில் வாடா.
வாடா சாமி வா. ஏதோ
புடிச்சது எந்த வருஷம் சொல்லு முள்ளே, ஏ சொல்லு முள்ளே, மாண்டவன் புடிச்சது எந்த வருஷம்
சொல்லு புள்ளே. சொல்லு புள்ளே.
அப்பா, தயவு செஞ்சு அவளை காலை புழக்க வேணாம்னு சொல்லுங்கடா. நான் இங்கே இருக்கிறதா நான் வெட்டிட்டு சாகுறதாடா.
நீங்க போடுங்க சாமி.
தம்பி புருஷன் கூட பார்க்க முடியும், செருப்பு அடிச்சு போடுவேன். அப்புறம்
நீங்க போட்டாதான் சரி வரும்.
ஏலே இது எவன் பொண்டாட்டிடா இந்த தடவை தடவுறாங்கடா. புருஷன் ஆசிட்டு எறிய போறேன். ஏலே அவனை கொண்டு வராதீங்கடா. இன்னும் 100 சில்லற நாடைக்கு நான் அந்த பாடி வேணும்டா. செக்ஸ் பாட்டாவா?
ஏய் நோத்தா.
நோத்தா சே அது இல்லை. உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி
கேட்கலாமா, மனச பார்க்கலாமா.
ரொமான்ஸ். ஆமா பேய் கேட்கறதும் செய்யணும்டா. அதாய் அடே இந்த சென முண்டையவனை கூப்பிட்ற அவனை நல்லா கழுத்தறுத்த பண்ணி மாதிரி கூச்சிக்கிட்டு என்ன வேலை ஆக்குற?
ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சூப்பரா பாருங்க சாமி, சூப்பரா பாருங்க.
நீ தகத்திட்டாலும் நீக்குறக்கார மாதிரி போடா மொட்டு முண்டை.
ஒரு மாடா என்கிட்ட மயில
வாடா வண்டி ஓடுறா. ஏத்தா யாரு குடிச்சா என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன வேணும்?
யாரு குடிச்சாங்க? அது தனியா சரியான கண்ணு தெரியாத கொடாங்க நானும் அவன் தானே பிடிச்சோம், ரெண்டு பேரும் தானே பிடிச்சோம்.
இங்கே அந்த பிடிப்பு இல்லை, மாண்டவன் பின்தொடர்ந்துட்டேன்.
நீ என்ன கொண்டாந்து சொல்லிட்டு இருக்கிற? இங்கிட்டு வா. அவர் சரியில்லை சாமி, அவர் சரியில்லை, என் குடும்பத்தை கெடுக்கிறாள்.
ஆ அப்படியா?
ஆமா, நீங்க ஒரு தொந்தரவா கெடுத்து விடாதீங்க. இந்த பேய் ஓட்டுங்க.
உனக்கு எதுக்கு இப்படி வேர்க்குது? டே,
டொல்கஸ் பாண்டி
இங்க சாமி, அடுத்த ஆளு தடுத்து சாமி நல்லா இருக்கு சாமி. இன்னைக்கு சூழி
ஏன்னா உன் பொண்டாட்டி தானே
உனக்கு சம்பளம் 100 ரூபா கூட கிடையாது, என்ன செய்ய போற?
நான் தொட மாட்டேனே
சாமி. இது என்ன திறந்து போட்டு உட்காந்துருக்கீங்க?
சாமிக்கு வேக்குது அடி
இவ பேயே கிடையாது.
அண்டா கபசம் அபா கபசம் திறந்து விடி சீசே.
முட்டை நாக்கு முட்டை.
மொட்டை நாக்கு பழம் அங்கே ஆறா கொட்டை தெரியுது முதல்ல மூடுறா.
சூப்பர் சூப்பர். பிட்டு படத்துக்கு ஏத்தாள் வச்சு அடிக்கிறாங்கடா.
டேய் கோடாங்கி விட்டுக்கு காணாம பிற ஞாபகம் வச்சுக்க.
என்ன வேணும் ராஜாத்தி? எது வேணும்? ஏ எது வேணும்?
எது வேணும்?
என்ன வேணும்? என் சாந்தி புள்ளைக்கு என்னடா வேணும்?
எனக்கு குஞ்சு தாண்டா வேணும். எனக்கு ஒரு குஞ்சு பத்தாதுடா, எனக்கு 4 குஞ்சு வேணும்டா.
அப்ப நான் போய் சிவாஜியில் போய் கண்டனர்ல ஏத்திட்டு வாரேன்.
கண்டனர் இல்லையா?
என்னம்மா சொல்லு? இது என்னடா சொல்லுது? குஞ்சு கட்லா குஞ்சா?
சப்பா சுருட்டு
ஓ
ஒரு சுருட்டு பத்த வைக்கிறியா?
மொரட்டு சுருட்டுடா.
கருஞ்சுருட்டு தான் இருக்கு, வேணுமா?
ஏய் வராலே
அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு மொரட்டு சுருட்டு.
வராலே சேஃப்டியா என்னென்னமோ பேம்பஸ்லாம்.
அந்த பிள்ளை குஞ்சு ஒன்று உண்டு. அந்த
இல்லை, இப்படி ஒரு பேம்பஸை எங்கனையும் பார்க்கலடா.
ஏ உங்ககிட்ட தான் இல்ல இல்ல, உங்ககிட்ட தான் இல்ல இல்ல.
அந்த பிள்ளை விழுந்து கடிச்சு போடும்.
மல்லிகைப்பூ வேணும்.
மல்லியப்பூ வாட மொக்க தொலைக்கும் மச்சான பார்த்தா காலு அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அட குரங்கு முண்டை இங்க வா.
இது என்ன ஸ்டெப் புதுசா இருக்கு?
அது இதுதான் நெறிஞ்சு முள்ளு குத்தும் போது வைக்கிற ஸ்டெப்பு.
ஐயா கோடாங்க மல்லிகைப்பூ 200 வாங்கிக்கோங்க.
என்னது?
அப்படியே ஒரு 200 அல்வா.
சரி. ஏய் எதுக்கு
அல்வா அதுக்கு.
மல்லிகைப்பூ கொண்டையில வச்சுக்க.
அல்வாவே
அல்வாவ?
அதுக்கு மேல சொல்ல முடியாது.
ஏய்
ஏலே எதடா சொல்றீங்க? வாடா, நீ மரியாதையா வீட்டுக்கு போடா.
கோடாங்கி எனக்கு மருதமணி குஞ்சு வேணும்.
ஆ ஐயய்யே, போன வாரம் தானே ஒத்தி வச்சேன்.
அத்துட்டாங்களா அதையும்?
என்ன வேணும் வேற உனக்கு? எது வேணும்? ஏது வேணும்? அடி எனக்கு உரைக்க அத்தா வேணும் அத்தா.
எனக்கு ஐஸு வேணும்.
ஏய் எதை கொடுக்குற?
போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
என்னது?
ஐஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
எனக்கு கோன் ஐஸு தான் வேணும்.
நம்மகிட்ட கோணாய்
எனக்கு கோன் ஐஸு தான் வேணும்.
நீ நினைக்கிற மாதிரி நம்மகிட்ட கோணம் இருக்குது.
சாமி சாக்கப்பற வச்சிருக்காரு.
அது மொட்டை ஐசு.
ஏய் இப்ப யாரு
உனக்கு எல்லாமே வாங்கி தரேன், நீ கொஞ்சம் இங்கே வாடா, நீ போடா.
கொஞ்சம் இரு, இப்ப யாரா ஊதுனவே?
ஓடி ஓடியா ஓடியாடா. ஏன் தங்கமணி நீ இங்கிட்டு வாடா.
வயிற்றுக்கார எங்க இருக்காண்டா?
ஏ நீ வாடா தங்கமணி.
சாமி நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேச.
ஏய் ஏய்
சனிக்கிழமை போன அடி எவ்வளோ போன அடி.
இருங்கப்பா, அவங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் எடுத்துக்கிறட்டும். அடிங்க அடிங்க அடிங்க, நோட்டீஸ் அடிங்க.
ஐயா எனக்கு ஆதார் அட்டையில் ஒரு 7 ஜெராக்ஸ் வேணும்.
கொடுங்க, காடை கொடுங்க.
ஏய் ரெண்டு பேரும் பொம்பளையே என்ன பண்ணுறிய?
இல்ல அந்த பிள்ளை உடம்புல உண்டியல் சத்தமா கேக்குதா?
இல்ல சாமி, மூடி விட்டேன்.
எலும்ப பூரா நொறுக்கிட்டாப்ல.
இவன் என்னடா டேய் மணப்பாறை பசு காத்து கிடந்த மாதிரி உட்காந்துருக்கேன்.
கிறக என்ன என்ன சொல்றீங்க?
அதை பிடிச்சது உனக்கு அவள் இல்லைடா.
அதை பிடிச்சி நான் என்ன பண்ணேன்?
சாமி எனக்கு கொட்டை வேணும்.
மாதா குந்தாணி மகளே,
நீ போடா, நீ ஒண்ணு எனக்கு வேணாம்.
3 கொடுத்தல ஜோஞ்சி.
ஓடியா தங்கமணி.
எப்ப போய் கேக்குற?
ஏய் என்ன
கொட்டை
சாமி எனக்கு கொட்டை வேணும். அது 2 கொட்டை வேணும்.
அது நோத்தா துவஞ்சு எடுத்துட்டா.
ஆனால் மருதமணி கொடுத்து வச்சவன்டா ரெண்டு பொம்பளையும் ஆட்டி பிரிக்கிறாங்களப்பா.
ஏய் இது மகன் வேணும்டா.
நான் தான் இழுச்சா பெல்லா தெரியுது.
மக மகன்ட்டு வந்து உட்காரு.
ஆஹா என்ன தெரியுது?
இந்த யோகம் எந்த ஆம்பளைக்கும் கிடைக்காதுடா. ஏய் ஐயோ, ஆனா எல்லாம் பார்த்துருப்பேன், உடனே பக்கம் யோகம் கிடைக்குதாரு.
மண்டைக்கு பின்னாடி மதினி நான் மத்தோட வாரேன், எ மதினி நான் மத்தோட வாரேன், பருப்பு கடைஞ்சு
திங்களவா நாமத்தோடு வாரே பருப்பு கடைஞ்சு திங்கணுமா.
மதினி. ஏப்பா அவ பேய் கிடையாது, காம முத்தி போச்சு, அவளை கொண்டு அங்கிட்டு போய் வெட்டிரு.
ராவிக்கிட்டு இருக்கு.
ஏய் அந்த குட்டை முண்டை எடுத்துட்டு போடா.
மதினி
இல்ல இல்ல ராவிக்கிட்டு இருக்குது. மருதமணி என்ன எங்க இருக்கணும்?
மதினி நான் மத்தோட வாரேன், பருப்பு கடைஞ்சு திங்க.
ஐந்து வேலை கொடுக்க முடியாது.
சீக்கிரம்
தாத்தா ரெண்டு பேரும் போங்க, வர்ற வெள்ளிக்கிழமை வந்து மறைச்சு கட்டுறேன், இழுத்துட்டு போங்கடா.
நீ வரும்போது நோத்தால கூட்டு வா.
எதுக்கு?
எதுக்கு திரும்பி எழுதி போறாக்கா?
மைக் ஏற்றி வை.
ஏய் என்னையும் தூக்கி விடுங்கடா யாராவது.
பொறுப்பு பொறுப்பு பொறுப்பா பொறுப்பா.
போ சாமி, போ சாமி, போடா தங்கம், போடா தங்கம்.
அவர் துணியை பிடிச்சி எடுத்துட்டு வா.
ஏன்டா மறைக்கிற?
ஹலோ ஹலோ சார் போச்சு நல்லா ஏற்று. ஹலோ ஹலோ என்னடா அப்படி திரும்புது ரோபாவா? ஏய் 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 கேமரா நமக்கு எவனா தகட வச்சிருக்காங்கடா. என்னடா அது அருமையான ஆபரேட்டர் வந்தோன்னா புடுங்கிட்டேன். ஏத்துறா தம்பி.
Hello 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 hello. காட்டு மல்லி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஆமா, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
காட்டு மல்லி
கொசூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம கொசூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள ஜாமி ஐயா, ஊரகாக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள சாமி ஐயா, ஊரக்காக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள ஜாமி ஐயா, ஊரகாக்கும் தெய்வம் ஐயா. அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு.
அந்த அத்திமரப்பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டும் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நாயத்துக்கு கட்டுப்பட்டோம், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டோம்.
நாயத்துக்கு கட்டும் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா.
தமிழ்நாடு பூரா இந்த பேசுது இந்த ஊரா.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
நம்ம தமிழ பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீர தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
நம்ம MKR பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீர தமிழ நான் பேரு.